ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு துண்டு இருக்க ஏகே அகமத்தில் ரம்ஜான் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனாக வந்திருக்குங்க. நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வரலாம். இன்றைக்கி நம்ம போடுற கலெக்ஷனில் வந்து பாதி தான் போட்டிருக்கேன். இன்னும் மீதி வந்து கலெக்ஷன் பெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா அந்த கலெக்ஷன் நிறைய இருந்துச்சு, அதனால் சின்னதாக போடுவோம், ஏன்னா டயர் இருக்காது உங்களுக்கு பார்க்குறதுன்னு சொல்லிட்டு சின்னதாக போட்டிருக்கேன். இப்போ பார்க்குற கலெக்ஷன் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா நதாஷா சாரி. இது வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ சாரி இருக்குல்ல, அதே தான் நதாஷா சாரி போட்டுங்க. டிஷ்யூ சாரி நம்மளுக்கு எப்படி இருக்கும், லைட் வெயிட்டாக ட்ரான்ஸாக அதே தான். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 606, 606 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆக்சுவலி இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 909. நம்ம எப்பயும் சொன்னதான், நம்ம எப்பயுமே ஆஃபர் இருக்குன்னு இருக்கோம். ஏகே அகமத்தில் ஃப்ரெஷ் பீஸ் எல்லாமே எல்லாம் ஆடிக்குன்னு வாங்கல, இங்கே எப்பயுமே ஆஃபர். ஏன்னா போட்டிருக்கிறது கட்டிலும் குறைவாத்தான் கொடுப்பாங்க. 990 ரூபா போட்டிருக்காங்க, நம்மளுக்கு 606 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் கலர்ஸ், நிறைய கலர்ஸ் இருக்குது. என்ன கலர் வேணும், என்ன கலர் உங்களுக்கு எல்லாம் பிளெயின் சாரி தாங்க எல்லாமே. அந்த டிஷ்ஷில் பார்க்குறது அந்த நத்தாஷா அது வந்து பிளெயினு. இதுக்கு வந்து நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் போடலாம், இல்லாட்டி ஃபுல்லாக வந்து ப்ளவுஸ் வந்து டிசைன் வச்சது வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து இந்த பிளெயின் சாரி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், ஹைலைட்டாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், வேறு லெவல்னு சொல்லலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வச்ச சாரி இப்போ கையில் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கத்திரிப்பு கலரும் கிளி பச்சை கலந்து அந்த மாதிரி டிசைன் வச்ச சாரிலாம் நிறைய இருக்குது. அதில் தனித்தனி மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்கன்னா, நல்லா சைனிங்காக இருக்குது. இது வந்து ரம்ஜான் கட்டுறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ரிசப்ஷன் கட்டுறதா இருந்தாலும் சரி, நைட் டைம் எனி டைம் நீங்கள் கட்டலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்வா சில்க் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயும் பூ போட்டு டிசைன். அது எங்கேயும் என் பொண்ணு திரும்பி ரிப்பீட் இந்த என்ன இதில் கலர்லாம் இருக்குமே, கத்திரிப்பு கலரு அஜந்தா கலர்லாம் மிஸ் பண்ணோம்னு சொல்லி எடுத்து காட்டுவாங்க. இடைக்கடை காட்டிகிட்டே இருந்தாங்க. இந்த 670 ரூபா. இது வந்து 670 ரூபா இந்த சாரி. இந்த ஜல்வா சில்க்கு சொன்னேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா 670 ரூபா. ஆனால் 1005 ரூபா போட்டிருப்பாங்க, உங்களுக்கு வந்து 670 ரூபாய்க்கு தான் கிடைக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கு இப்போ வந்து ரம்ஜானுக்கு வந்தது தான். எப்பயும் நம்ம சொன்ன மாதிரி தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க ஏகே அகமது தான். அந்த பிளெயின் சாரி திரும்ப திரும்ப எடுத்து காட்டிகிட்ருக்காங்க. இதெல்லாம் பிளெயின் தான். இதுக்கு வந்து நான் சொன்னேன் கான்ட்ராஸ்டில் ப்ளவுஸ் போடுங்க, இல்லைன்னா நீங்கள் இந்த சைனிங்கில் ப்ளவுஸ் வந்து டிசைன் போட்டது நிறைய வரும். அந்த மாதிரி ப்ளவுஸ் நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே ஷாப்புக்கு போனோம்னாக்கு வீடியோ எடுத்தோம்னா நம்ம வியூவர்ஸ் முடிய போகணும்னு சொல்கிறதுக்கு தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வரணும்னு சொல்லிட்டு மதுரையில் வந்து அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நம்ம ஏகே அகமதுன்னு சொல்லி தான் இவ்வளோ நாளாக வீடியோ போட்டுட்ருக்கோம். நான் சொல்லிட்டு இப்போ 5 இயர்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அப்போ இருந்து போட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதுக்கு நேமும் ரேட்டும் மென்ஷன் பண்ணோம், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சரி இந்த ஷாப்பில் விலை கம்மியாக இருக்கா கூட இருக்கா, நீங்கள் வந்து காசு போட்டு வாங்க போகிறீங்க, ஆனால் உங்களுக்கு தான் தெரியும் வாங்க போகிறவங்க நீங்கள். அதனால் சாரியோட ரேட்டு நேமும் சொல்கிறதே நம்ம இருங்க, நான் வெயிட் பண்ணுறேன். இந்த சாரி ரேட்டு சொல்லிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். இது பாருங்கள், அஜந்தா ப்ளூ இது கலர் போட்டு வந்துருக்கு பார்த்தீங்களா இந்த சாரி. இது பார்த்தீங்கன்னாக்கு 702 சித்தூரி சில்க்.
சித்தூர் சில்க் இந்த சாரி. அதில் கலர்ஸ் நிறைய இருக்குது. அதில் கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கும். அது என் பொண்ணு இந்த ஃபுல்லு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே நல்லா சைனிங்காக இருக்கும். இந்த டிசைன் வச்சது இதெல்லாம் டிசைன் வச்ச சாரி. தனித்தனி டிசைன் போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு டிசைனுக்கு ஒரு ஒரு மாடல். இந்த க்ரீன் கத்திரிப்பூவில் போட்டிருக்காங்களே, இதில் ஒரு டிசைன் போட்டிருப்பாங்க. முதல்ல போட்டது ஒரு டிசைனு. இது பாருங்கள் 767இல். இது வந்து குரூஸ் சாரி. இது வந்து குரூஸ் சாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 767 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதில் ஒரு 4-5 கலர் டிசைன் வச்சு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே அந்த சாரி தான். அது எல்லாமே அந்த மாதிரி கலர்ஸ் தான் இருக்கும். ஃபுல்லாக தனித்தனி இது தனித்தனி போட்டிருப்பாங்க ரேட்டு. அதை பார்த்து நம்ம அந்த நேம் பார்த்து நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டீங்க, உங்களுக்கு தெரியும் எதுக்கு நேம் ரேட்டுன்னு சொல்கிறோம்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிகாது அம்பானியா சாரி போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா நான். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணி இது சித்தூர் சில்க். சித்தூர் சில்க் பார்த்தீங்கன்னா 702. அதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது அந்த சித்தூர் சில்கில். 702 தான். அதெல்லாம் கொடுக்குற ரேட் நம்மளுக்கு. ஏன்னா எல்லாம் 1000 மேலே போட்டிருந்தாங்க. இது நம்மளுக்கு கொடுக்குற ரேட்டு. இந்த சித்தூர் சில்க்கு பார்த்தோங்க அப்படின்னா எல்லாமே வித் ப்ளவுஸோடு இருக்குது. ஒருத்தவங்க வந்து கமெண்ட்ஸில் போட்டிருக்காங்க வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து சாரியை வந்து பார்த்தீங்கன்னாக்கு சேல் பண்ணுங்க, பட் அதோட நேம் சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. நேம் சொல்லாமல் ரேட் சொல்லாமல் எப்படிங்க நான் வீடியோ போட முடியும் சொல்லுங்கள். நம்ம வந்து வீவர்ஸ்க்காண்டி தான் நம்ம வந்து வீடியோ போடுறதே. அதனால தான் வந்து நம்ம ரேட்டும் சாரியோட நேமும் மென்ஷன் பண்ணுறோம். அவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் ரிப்பீட் பண்ணுறேன் கேளுங்க. சாரி சேல் பண்ணுங்க, பட் அதுங்க நேம் சொல்லாதீங்க. அதோட நேம் காட்டினா தான் நீங்கள் நம்புவீங்க இந்த ரேட்டு இந்த நேம் சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்போ இல்லாட்டி இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுற மாதிரி ரெண்டு பேர் இடையில இருந்துக்கிட்டு சேலை ஒன்று காட்டுறாங்க, ரேட் ஒன்று சொல்கிறாங்க, சொல்ல மாட்டாங்களா சொல்லுங்கள். நம்ம இத்தனை வருஷமாக இப்போ நான் சொன்ன 5 இயர்ஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ கண்டினியூ எங்கள் வீடியோ போடணும்னா அங்கே வந்து சாரீஸ் மெட்டீரியல்லாம் இருக்க போய் ரேட்டு சாரீஸ்லாம் கரெக்டாக இருக்க போய் தான் வீவர்ஸ் இவ்வளோ வந்து வாங்குறாங்க. இல்லாட்டி எப்படி வாங்குவாங்க சொல்லுங்கள். வந்து நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு ஏம் தான் 767. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ பிங்க்கு குரூஸ் பியூட்டி தான் இப்போ பார்த்தது. நம்ம வீவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாம் தெரியும், கரெக்டாக தான் போடுறாங்க. நான் எப்பயும் சொல்கிறேன், சேலை ஏற கலர் பேட் ஆகாது, ஏறாது இறங்காதுன்னு சொல்லி தான் போடுறோம். நம்ம வாங்குற சாரீஸை கட்டியும் கட்டியிருக்கோம், எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ப்ரூஃப் போட தான் இந்த மாதிரி வீடியோ போடுறோம். அதை பார்த்துட்டு இவ்வளோ நாளாக ஓடிட்டுருக்கு இந்த வீடியோ. அப்புறம் கண்டினியூ ஆகும். இது பிங்க் கிரே காம்பினேஷன் வரதில் ரேட்டு கம்மி ரேட்லேயே இருக்குது. இதில் சாரி நான் ரேட் சொல்ல அடிக்கடி ஸ்டாப் பண்ணிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கு 581 தான். இது வந்து பிரியா சில்க்கு. இந்த மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வந்து 500 ரேஞ்சில் கூட இருக்குது. இது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து கமெண்ட்ஸ் போட்டுட்ருக்காங்க. ஏன் இந்த மாதிரி போடுறாங்க, எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுன்னு தெரியல. எனக்கு வந்து வீடியோ போடணும், எனக்கு வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணி போய் சேரணும்னு சொல்லி தான் இந்த ரேட்டை சொல்லி நான் போடுறது காரணமே அதான் ரீசனு.
நான் வந்து யாரும் சாரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரிலாம் இல்லைங்க. இந்த மாதிரி கமெண்ட்ஸ்க்கு வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபரோட என்ன பதில்னு சொல்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இன்னைக்கு கலெக்ஷன் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். Bye guys.